ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து எட்டாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். மேற்பாசுரங்கள்லாம் பல அவதாரங்களை பார்த்தோம். மத்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராமன் வரலையும் பார்த்தோம். இப்போ ராமனை பார்க்க போகிறோம். வையமெல்லாம் உடன் வணங்க வணங்கா மன்னனாய்த் தோன்றி வெய்ய சீற்ற கடியிலங்கை குடிகொண்டு ஓட வெஞ்சமத்து செய்த வெம்போர் நம்பரனை செழுந்தன் கானல் மணனாரும் கைதை வேலி கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. வையமெல்லாம் உடன் வணங்க வணங்கா மன்னனாய் தோன்றி வெய்ய சீற்ற கடியிலங்கை குடிகொண்டு ஓட வெஞ்சமத்து செய்த வெம்போர் நம்பரனை செழுந்தன் காணல் மணனாரும் கைதை வேலி கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. வையமெல்லாம் உடன் வணங்க, இந்த உலகத்தில் இருப்பவர்கள் எல்லாரும் வணங்கினார்கள். உடன் வணங்கன்னா அவளுக்கு அதில் வேற்றுமையே கிடையாது. எல்லாரும் ஆமாம், இந்த இந்த ஆசாமி ராமன் வணங்கத் தகுந்தவன் தான் அப்படின்னு எல்லாரும் வணங்கினார்கள். அதான் அர்த்தம் உடன் வணங்க. வையமெல்லாம் உடன் வணங்க, அவளுக்குள்ள ஒரு ஒத்துமை இருந்தது. இந்த ராமன் வணங்கத் தகுந்தவன், அதனால் வணங்கினான். ஆனால் ராமனும் வணங்கா மன்னனாய் தோன்றி, ஆனால் ராமனுக்கும் யாரையும் வணங்க வணங்க வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. ராமன் வணங்க மாட்டான், ஆனால் மரியாதை குறைய மாட்டான். ராமன் எல்லாரையும் சமமாக பாவிப்பான், அவரோட நண்பனாக இருப்பான். ராமஹா அப்படிங்கிற திருநாமத்தோட அர்த்தமே இதுதான். The one with whom everyone wants to be associated because of his noble qualities. எல்லாரும் ராமனோட நண்பனாக இருக்க ஆசைப்படுவான். ராமனை வந்து நமக்கு நண்பனாக்க நண்பனாக்கி கொள்ள எல்லோரும் ஆசைப்படுவார்கள். ஆனால் அவன் யாரையும் வணங்க தேவையில்லை. அதான் அர்த்தம், புரிஞ்சுக்கோங்க. வையமெல்லாம் உடன் வணங்க வணங்கா மன்னனாய் தோன்றி, வணங்கா முடி கிடையாது அவன், புரிஞ்சுடா? அடக்கம் உண்டு அவனிடம். ஆனால் யார்கிட்டையும் ஒன்றும் அவன் கேட்கறதுக்கு தேவையில்லை. அவ்வளோ பெரிய ராஜா. செய் வெய்ய கூ வெய்ய சீற்ற குடி வெய்ய சீற்ற கடியிலங்கை குடிகொண்டு ஓட வெஞ்சமத்து.
வெய்ய சீற்றம், அவனுக்கு ரொம்ப கோபம் வந்தது. சீதையை ராவணன் அபகரிச்சாங்கிற போது இந்த ஜெகத்தையே அழிப்பேன் அப்படின்னு சொன்னார் பஞ்சவடியில். ரொம்ப கோபம். ஏன்னா தப்பு நடந்ததுன்னா கோபம் வரணும். அப்புறம் நம்ம கோபம் ஒரு ஜெயிக்கிற கோபமாக இருக்கணும், அதில் ஒரு நியாயம் இருக்கணும். சும்மா சின்னத்துக்கெல்லாம் கோவிச்சுட்டா ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. அந்த மாதிரி சி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை பெற்ற மனத்துக்கு இனியான் ராவணன். அவனுக்கு கோபம் வந்தால் கூட அவன் எல்லாருடைய மனத்துக்கும் இனியவன். இந்த கண்டவர் தம் மனம் வழங்கும் அப்படின்னு ராமனை பார்த்தவர்கள் தன்னுடைய மனதை கொடுத்து விடார்கள் ராமனிடம். ஆனால் கிருஷ்ணனை பார்க்குறவர்களை கிருஷ்ணன் வந்து அவனோட மனத்தை திருடி கொள்வான். எது பெரிய காரியம், எது உயர்வான காரியம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இவன் கண்டவர் மனம் தகரும், கண் கண்டவர் தம் மனம் வழங்கும் ராமன். கண்டவர்களுடைய மனத்தை கவரும் கண்ணன். யார் உயர்ந்தவர்னு நீ கண்டுபிடிச்சிக்கோங்க. அது மாதிரி செய் அவனுக்கு கோபம் வருது. வெய்யசி அப்படி அப்படி இருக்கிறவாளுக்கு கோபம் வந்ததுன்னா அதில் ரொம்ப நியாயம் இருக்குங்கிறதுக்காக சொல்கிறேன். வெய்ய வெய்ய சீற்றம், ரொம்ப கோபத்தோட கடி இலங்கை. கடி இலங்கைன்னா ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிற அந்த இலங்கை. அதில் குடிகொண்டு ஓட, அதில் குடியிருப்பவர்களெல்லாம் ஓடும்படியாக. குடிகொண்டுன்னா அங்கே குடிகொண்டு இருப்பவர்கள் எல்லாரும் ஓட தோற்கும்படியாக வெஞ்சமத்து பெரிய யுத்தத்தில், ஒரு மகா யுத்தத்தில் அப்படின்னு வெஞ்சமத்து செய்த வெம்போர் நம்பரனை. அந்த சம்பத்து வெம்போர், அதில் ஒரு வெஞ்சமத்துன்னா சண்டையில் செய்த வெம்போர், வெம்போர் செய்த ரொம்ப கொடூரமாக சண்டை போட்ட நம்பரனை, நம்முடைய முதல்வனை. வெம்போர்னா புரியுதா? ரொம்ப சாமர்த்தியமாக எல்லா ஆயுதத்தையும் எல்லா ஸ்கில்லையும் ஸ்ட்ராட்டஜியும் பயன்படுத்தி சண்டை போடுறது தான் வெம்போர். வெம்போர் செய்த நம்பரனை, அப்படிப்பட்ட பரன், அப்படி உயர்வானவன் பரத்வம். அவனை செந்தன் காணல் மலனாரும், செழுமையானது, வளப்பம் மிக்கது, தன் குளிர்ச்சியானது காணல். நெய்தல் நிலம், நெய்தல் நிலத்துக்கே சில வாசனை இருக்குது. கடலும் கடல் சார்ந்த நிலமும் நெய்தல். அந்த ஊருக்கு இருக்கிற மணனாரும் அதனுடைய வாசனைகள்லாம் இருக்குது. இங்கே க கண்ணபுரத்தில் செந்தன் காணல் நெய்தல் நிலத்தின் வாசனையெல்லாம் இருக்கிற கைதை வேலி, தாழம்பூ வேலி. தாழம்பூ இந்த ஊரை சுற்றி தாழம்பூ வேலி மாதிரி முளைச்சிருக்குன்னு அர்த்தம். கைதை வேலி கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. கைதைனா தாழம்பூ, தாழம்பூ புதர்கள் வேலியாக இருக்கிற திருக்கண்ணபுரத்தில் அந்த ராமனை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வையமெல்லாம் உடன் வணங்க வணங்கா மன்னனாய் தோன்றி வெய்ய சீற்ற கடியிலங்கை குடிகொண்டு ஓட வெஞ்சமத்து செய்த வெம்போர் நம்பரனை செழுந்தன் காணல் மணனாரும் கைதை வேலி கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.